இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் malaimurasu seithigal தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு.
திரு ரமேஷ் சேதுராமன், அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாயிருக்கு. எப்படிப்பட்ட ஒரு ஃபைட்டை வந்து எதிர்த்தரப்புக்கு இது கொடுக்கும்னு நினைக்கிறீங்க? முதல்ல இந்த கூட்டணி உருவான உறுதியான அந்த விஷயத்தை எப்படி பார்க்கலாம்?
இல்ல, இதுல நம்ம வந்து கடந்த காலங்கள்ல கொஞ்சம் ஒரு சில பக்கங்களை புரட்டி பார்க்கணும்னு பார்க்கிறோம்.
ம்
அதிமுக இதோட இனிமேல் கூட்டணியே கிடையாது அப்படின்லாம் சொன்னாங்கன்னு பார்த்தா, மதிமுகவின் நிறுவனர் ஒரு திமுகல ஒரு மாபெரும் சக்தியாக ஒரு காலத்தில் இருந்தவர் ஐயா திரு வைகோ அவர்கள்
ம் ம் ம்
இன்றைய முதல்வரை பத்தி கடந்த காலங்கள்ல பேசாததான்.
ம்
கூட்டணி இல்லை அப்படின்னு ஒண்ணே, அதே மாதிரி
ம் ம்
முன்னாள் முதல்வர் மு. கருணாநிதி அவர்களையோ இல்லைன்னா திமுக கட்சியையோ அவர் செய்யாத விமர்சனமா?
ம் ம் ம்
அதுக்கப்புறம் என்ன, ஒவ்வொரு வாட்டியும் நடந்திருக்கு. இது ஒரு வாட்டி இல்ல, பல வாட்டி நடந்து பார்த்திருக்கோம்.
ம்
கண்கள் பணித்தது, இதயம் இனித்தது, இது இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை நம்ம கேட்டிருக்கோம்.
கண்கள் பணித்தது இதயம் பணித்தது வேற, இது
ஸோ
ஆட்சியை அமைத்தது.
கூட்டணிக்கு இல்லை, அது வேற கணக்கு அது.
அதற்கு பிறகு அவர்
அல்ல, அது எல்லாத்துக்கும் தான், அது கூட்டணி
சரி சரி.
அதற்கு பிறகு
மட்டும் இல்லைங்க. அது அது அதுக்கு இல்ல, அது இல்ல,
ஆ
ஒரே ஆண்டில் கவிழ்த்தது.
நான் வந்து கோர்வையா சொல்றதுக்காக சொல்றேன்.
சரி சரி.
இல்ல
எல்லாம்
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல, விஷயங்கள்
ரைம் நல்லா தான் இருக்குது,
ம் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல இல்ல இருக்கட்டும், இல்ல இல்ல ரைட்டு இருக்கட்டும்,
வசதியான ரைமை எடுத்து பாடுறீங்க,
ம் ம்
அது கேட்கறதுக்கு நல்லா இருக்கும்ல. அது அது திமுக ரைமிங் தான், அது விட்டுருவோம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஆமா,
அதாவது விஷயம் நம்ம பேசும்போது என்னன்னா, இது வந்து அரசியல் அப்படின்னு வந்துட்டா அது சந்தர்ப்பவாதம்.
ம் ம் ம்
அது அரசியல்ன்றது நம்பர்ஸ் தான் பேசும்.
ம் ம்
அரசியல் என்பது வெற்றியை நோக்கி நகர்வது,
ம்
கூட்டணி அது அரசியல் இல்லை.
ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவது.
ம் ஓகே.
இதை யாராலும் வந்து இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க, யாராலும் ஒருத்தர் இல்லைங்க, இதுல
நான் இல்லைன்னு சொல்றேன்.
இருங்க இருங்க இருங்க, அவர் பேசிடட்டும், அவர் பேசிடட்டும்.
மக்கள் நலன் இது இல்ல
இல்ல இல்ல, அரசியல் அப்படின்றது
இல்லை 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 இல்லை
ஐயா,
சந்தர்ப்பவாதம் கிடையாதுங்க.
இல்லை இருங்க, அவர் பேசிடட்டும்.
கூட்டணின்றது சந்தர்ப்பவாதம்னு சொல்லுங்க, அரசியல் சந்தர்ப்பவாதம் கிடையாது.
ஆ Right, okay. சொல்லுங்க ரமேஷ்.
அரசியல் செய்வது என்பதே சந்தர்ப்பவாதங்களை வைத்து சந்தர்ப்பவாதமாக அரசியல் செய்வதுதான் அரசியல்.
ம்
அது bjp.
ம் சரி.
இது வந்து நீங்க மறுக்கிறீங்க அப்படின்னா ஐயா ஐயநாதன் அவர்கள் கிட்டக்க இதாவது நீங்க வந்து இந்த பிஹைண்ட் இது வந்து கேமரா முன்னாடி வேணா நீங்க இதை சொல்லலாமே தவிர உங்களுடைய மனசாட்சிக்கு அது தெரியும்.
அரசியல்
ம்
நான் வந்து ஒரு வெளிப்படையான ஒரு விஷயமா பேசணும்னு ஆசைப்படுறேன்.
சந்தர்ப்பவாதம்.
இதுல வந்து எல்லாருமே எப்படி இந்த இன்றைய நடக்கிற அரசியல் அப்படிதான் இருக்குங்கிறதை நம்ம மாற்று கருத்து இருக்க முடியுமான்னு எனக்கு தெரியும்.
சரி. ம் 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 ம்
ஆனா அப்படி இருக்கும்போது எல்லாமே கணக்கு.
ம் ம்
கடந்த காலங்கள்ல பாருங்க, அதிமுகல ஒரு மிகப்பெரிய பாஜகவை பொறுத்தவரை ஒரு தனிப்பெரும் கட்சியாக இன்னைக்கு தமிழகத்துல இருக்கா, தேசிய அளவுல இருக்காங்கிறது வேற, ஒரு தமிழகத்துல இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி வந்தா நிச்சயமா இல்லை.
ம் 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 சரி.
கடந்த காலங்கள்ல அது அந்த ரத யாத்திரை இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம பார்த்தோம், வாஜ்பாய் ஆட்சி இந்த மாதிரி பல விஷயங்களை பார்த்தோம்.
ம் ம்
ஒரு பீரியட்ல பீக்ல போன கட்சி திரும்பவும் சரிவை நோக்கி சந்தித்தது.
சரிவை சந்தித்ததற்கான முக்கிய காரணம் என்னன்னா, அந்த bjp க்கு உண்டான ஒரு ஓட்டு, அதற்கு அவங்களுக்கு சார்பான அந்த ஓட்டு கூட திமுகவிற்கு எதிரான ஓட்டாக இருந்ததுனால ஐயோ இங்க வந்து திமுக வெற்றி பெறக்கூடாது அப்படிங்கிற நோக்கில என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அதிமுகவிற்கு வாக்களிப்பது என்ற ஒரு நிலைமை கொண்டு போயிட்டாங்க.
ம்
இங்க வந்து ஒரு சாஃப்ட் இந்துத்துவ ஃபேக்டராக வந்து ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் பார்க்கப்பட்டார்கள்ங்கிறதை யாரும் மறுக்க முடியாது.
சரி.
அப்ப அதே மாதிரி இன்னொரு பக்கம் இதுல வந்து ஒரு கவுண்டர் பேலன்சிங் இல்லைன்னா வந்து ஒரு நம்ம ஏதாவது நம்ம சொல்லுவோம் சம்டைம்ஸ் ஆக்சிமரன்னு சொல்லுவோம், அந்த மாதிரியாக இருக்கும்போது இதே நேரத்துல சிறுபான்மை மக்கள், அதுவும் குறிப்பாக கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், இஸ்லாமியர்களாக இருக்கலாம், இவங்கள ஒரு பகுதியான வாக்கை எம்ஜிஆர் பீரியட்ல அறுவடை செய்தது என்பது மீது ஜெயலலிதா அம்மையார் அதை அறுவடை செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம்.
ம் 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 சரி
இந்த ரெண்டுமே இல்லாத நிலைக்கு தான் இன்று அதிமுக தள்ளப்பட்டிருக்கிறதுங்கிறத நீங்க மறுக்க முடியாது.
சரி.
காரணம் என்னன்னு சொன்னோம்னா, கடந்த காலங்கள்ல இப்போ ரீசெண்ட் எலெக்ஷன்ஸ் நம்ம வச்சுப்போம், பைபோல்ஸா இருக்கணும், எது வேணா வச்சுக்கலாம்.
ம் ம்
அதிமுக எடுத்த நிலைப்பாடு அதுல ஒரு சில இருக்கக்கூடிய தலைவர்கள் சொன்னது, பாஜகவை நாங்க வந்து ஓரம் கட்டிட்டு எங்களுடைய சுய பரிசோதனை செய்து கொள்வதற்காகவும் அதே மாதிரி எங்களுடைய ஸ்ட்ரென்த் என்னன்னு பேச, அதாவது என்னன்னா ஒற்றை தலைமை நோக்கி நகர்ந்தாங்க இல்லையா, அதுக்கு அதன் பிறகு சந்தித்த தேர்தல்கள் பார்த்தீங்கன்னா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய தலைமையின் மீதான எந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ரென்த் ஹோல்டு ஓட் பேங்க் இருக்கு ஒண்ணு.
ம் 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 ம்
ரெண்டாவது முக்கியமான விஷயம், சிறுபான்மை வாக்குகள் நம்மை நோக்கி நகர்கிறதா? எஸ்டிபிஐ கட்சி கூட வந்து கை கோத்தாங்க, இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். ஆனா நான் பல முறை இதே நம்மளுடைய இதுல வந்து அரங்கத்துல சொல்லியிருக்கேன், இமேஜினரி ஓட் பேங்க், அவங்களுக்கு ஒரு கற்பனையான இருக்கக்கூடிய வாக்கு வங்கியை நோக்கி நல்லா இருக்கக்கூடிய வாக்கு வங்கியை விட்டுட்டு நகர்றாங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடுன்னு நான் சொன்னப்போ அது வந்து பார்க்கலாங்கிற மாதிரி நிலைமை தள்ளப்பட்டது. அது கடைசியில எப்படி முடிந்தது என்பது எல்லாருக்கும் இந்த நேரத்துல ஆமா அவங்களுக்கு அந்த அந்த சிறுபான்மை வாக்குகள் வரவே இல்லை அதிமுகவுக்கு.
எப்படி முடிஞ்சது? ம்
அதுதான் நிதர்சனமான உண்மை.
இல்ல, ஓகே.
அவங்கள பூத் வாரியா எடுத்து பார்த்து சொல்லுங்க.
அது நான் என்ன கேட்கிறேன், அதிமுகவுடைய நிலைப்பாடுகள்ல அவங்க வாக்கு வங்கி வாங்குறாங்களா இல்லையாங்கிறது ஒரு பக்கம். இன்னைக்கு இந்த கூட்டணி வந்து ஒரு இயற்கையான கூட்டணி, இயல்பான கூட்டணின்னு சொல்றாங்கல்ல, அது வந்து எப்படி புரிஞ்சுக்கலாம் நம்ம?
ஒரு நிமிஷம். ஆமா வரேன் வரேன், ஆமா இருங்க. இல்ல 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 இது அதாவது நம்ம மக்கள் நல கூட்டணின்னு ஒண்ணு ஒரு காலத்துல இருந்ததுன்றத பார்த்தோம்.
ம்
அப்படி இல்லாமல் அங்கேயே திமுகவுக்கு எதிர்ப்பான நிலைப்பாடை எடுத்து அப்புறமா எல்லாம் அந்த மொத்த கும்பல் இங்க வந்து சேர்ந்துட்டு இது வந்து இயற்கையான கூட்டணி, நாங்கள் வந்து சனாதனத்திற்கு எதிராக போராடுவோன்றதுல இருந்து ஆரம்பிச்சு எல்லாமே வந்து இந்த பாசிசம் பாயாசம் எல்லாம் பேசுறது எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம்.
ம் ம் இல்ல, கும்பலுங்கிற வார்த்தையை தவிர்த்திடலாம். ஓகே. ஆ ம் ம்
ஆனா ரியாலிட்டி என்னங்கிறது என்ன, அவங்களுக்குன்னு ஒரு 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 ஸ்டெப், இதை ஒரு நம்ம ஒரு டைரக்ஷன் எடுத்தாங்கன்னா பொலிட்டிக்கல் டைரக்ஷன்ல இரண்டு துருவங்களுக்கு மட்டும்தான் எதிரே தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த போட்டிங்கிறது இருக்கும்.
ம்
அடுத்து குறிப்பா தமிழக அரசியல் எடுத்தீங்கன்னா அப்படி இருக்கும்போது இந்த பக்கம் கன்சாலிடேட் ஆயிட்டாங்க, அவங்க தெளிவா இருக்காங்க.
சரி. ஆ. ம்.
அப்போ இந்த பக்கம் கன்சாலிடேட் பண்ணா மட்டும்தான் நீங்க வெற்றியை நோக்கி போக முடியும்.
ம். ம்.
இன்னொன்னு, நீங்க சொல்ற இதுல வந்து ஃபேக்ஷன்ல நீங்க மொத்தமா எடுத்து பாத்தீங்கன்னா ஆன்டி இன்கம்பன்சிங்கிறது அதை நீங்க அறுவடை செய்யணும்.
ம். ம். ம்.
ஏன்னா திமுக எப்பயுமே ஒரு டேர்முக்கு மேல இருந்தது இல்லைங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு அப்போ அங்க போகணும்.
ரைட், ஓகே. இல்ல அந்த அந்த ஏரியா ஓகே, நீங்க சொல்றது புரிஞ்சுக்கலாம். ஒரே ஒரு விஷயம் தான், இது இயல்பான கூட்டணி, இயற்கை கூட்டணிங்கிறாங்கல்ல. சமீப கால விஷயங்களை நம்ம எடுத்து பார்த்தோம்னா கூட இவங்க ரெண்டு பேருக்குமான ஒற்றுமை எந்த இடத்துலயுமே வெளிப்படல. இப்ப வக்புக்காக முதலமைச்சர் கொண்டு வர தனி தீர்மானத்தை, அதுவும் இவங்க அரசியல் எதிரியா நினைக்கக்கூடிய திமுக தலைவர் கொண்டு வரக்கூடிய தீர்மானத்தை அதிமுக ஆதரிக்குது. இருமொழி கொள்கையில உறுதியா இருக்குது. தொகுதி மறுவரையறையில திமுக கூட்டின அனைத்து கட்சி கூட்டத்துக்கும் ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்கிறாங்க, பிஜேபியினுடைய எதிர்நிலையில இருக்கிறாங்க. நீட் விவகாரத்திலும் எதிர்நிலையில இருக்கிறாங்க.
சரி,
மிக முக்கியமான 4 விஷயங்கள் சமீப சில நாட்கள்ல பேசப்படக்கூடிய விஷயங்கள்லயே அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் ஒற்றுமை இல்லை. இதை எப்படி இயற்கையான கூட்டணின்னு சொல்ல முடியும், இயல்பான கூட்டணின்னு சொல்ல முடியும்? இந்த கூட்டணியை நீங்க முன் வச்சு எப்படி திமுகவை வலுவா எதிர்க்க முடியும்?
இல்ல நான் என்ன கேக்குறேன், திமுகவும் பாஜகவுமே காமன் மினிமம் ப்ரோக்ராம்ங்கிற அடிப்படையில அவங்களால கூட்டணி வைக்க முடியும் என்றால், இந்த மாதிரி இந்தியா பூராவும் நீங்க பல மாநிலங்கள்ல பார்க்கலாம்.
ம். ம்.
அதாவது வந்து சிறுபான்மை சமூகம் வந்து மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல கூட அவங்க வந்து இந்த கூட்டணியை ஏற்படுத்த முடியும் என்றால் தமிழ்நாட்டுல ஏன் முடியாதுங்கிறதான் கேள்வி.
ம். ம்.
அவங்க என்ன சொல்லிட்டு போவாங்க, மக்கள் நலன் நாங்க இதுக்காக வந்து நாங்க வந்து முன்மொழிவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீட்டை எதிர்த்தது பிரைமர்லி எதிர்த்தது வந்து திமுக தான். ஆனா முதல்ல வந்து கொண்டு வரதுக்கான விஷயங்களை காங்கிரஸ் பீரியட்ல பண்ண திமுக தான். ஆனா கடைசியில இனி வரைக்கும் அவங்களால அதை செஞ்சு முடிக்க முடியல பாருங்க அப்படின்ற ஒரு டைரக்ஷன்ல வந்து அதிமுக கொண்டு போவாங்கன்னு நான் பாக்குறேன்.
ம். ம். சரி, ரைட்.
ஆக மொத்தம் என்னன்னாக்க, மக்கள் கிட்டக்க ஒரு பொய்யான வாக்குறுதியை கொடுத்து ஆட்சிக்கு வந்துவிட்டு, ஒரு உதாரணத்துக்கு சொல்லலாம், பெட்ரோல் விலையை குறைக்கல, மக்கள் நலன் எடுத்தீங்கன்னா அதே மாதிரி வந்து மாசம் மாசம் மின் இதை வந்து நாங்க கணக்கீடு பண்ணுவோம்னு சொன்னாங்க, பண்ணல.
ம். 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 ம்.
வரி எதுவும் உயர்த்த மாட்டோம்னு சொன்னாங்க, உயர்த்திருக்காங்கன்னு வரிசையா இந்த மாதிரி மக்கள் நலன் ஒரு பக்கம் சொல்லிட்டு இன்னொரு பக்கம் இந்த மாதிரி நீங்க சொல்லக்கூடிய பிரச்சனைகளையும் எடுத்துக்கொண்டு அதுக்கு நாங்க பண்ணுவோம்னு அவங்க ஒரு ஸ்டாண்டை எடுத்தாங்கன்னாக்கா நீங்க ஒண்ணும் பண்ண முடியாது.
ஓகே. ம். ம்.
இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வந்துடுறேன் நானும், ஜஸ்ட் ஒரே நிமிஷத்துல, இல்ல ஒரு நிமிஷம், அதனால ஒரு நிமிஷத்துக்குள்ள முடிச்சுக்கிறேங்க.
ரைட். ம். இல்ல, நேரம் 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 கிடக்குறோம். நான் வரேன் திரு ரமேஷ் சேதுராமன். சுருக்கமா.
இப்போ நீங்க நயினார் நாகேந்திரன் கொண்டு வந்திருக்காரு, எடப்பாடிக்கு மிகப்பெரிய வெற்றின்னு நீங்க சொன்னீங்கன்னா அது வந்து அவருக்கான வெற்றி அல்ல, இது கூட்டணிக்கான வெற்றி அப்படிதான் நீங்க பாக்கணும்.
ம்.
ஏன்னா நீங்க எல்லா கட்சிக்கும் ஒரு ஸ்டாண்ட் இருக்கும்.
ம்.
ஒரு ஸ்டாண்டுன்னு சொல்லும்போது நீ எதை விட்டு கொடுக்குற, நான் எதை விட்டு கொடுக்குறேன், நெகோசியேஷன்.
ஓகே. ஓகே. ம்.
இதுல இப்போ திமுக கூட்டணி எடுத்துப்போமே, நீங்க இத்தனை சீட்டு நான் இத்தனை சீட்டு கேட்கறேன், ஆனா அவங்க என்ன சொல்லுவாங்க, இல்ல நீங்க கேட்கறதுல பாதி தான் கொடுத்தா நான் அத்தனையும் வெற்றி பெறக்கூடிய சீட்டுன்னு சொன்னா அவங்க ஒத்துப்பாங்க, அதுக்கான செலவுகளை நான் பாத்துக்கிறேன்னு சொன்னாங்கன்னா.
ம். ம்.
அந்த மாதிரி தான் இங்கேயும் கூட்டணிகள் அமையும்.
அதற்கான
அதனால ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு கணக்கு தான்.
ரைட்.
இப்ப நீங்க வந்து காஸ்ட், அதே மாதிரி வந்து தொடர்ந்து இப்ப காஸ்ட் பேஸ்டு ஈக்குவேஷன், நம்ம என்னதான் வந்து ஜாதியே இல்லைங்கிற மாதிரி தமிழ்நாட்டுல பேசினா கூட இன்னைக்கும் சீட்டு கொடுப்பது வந்து ஜாதியை பேஸ் பண்ணி தான். அப்ப அந்த கால்குலேஷன் எப்படி இருக்க போகுது, இதை எல்லாத்தையும் எப்படி கொண்டு வர போறாங்க, எல்லாரையும் எப்படி கொண்டு வந்து இணைக்க போறாங்க, இதையெல்லாம் இன்னும் வரும் நாட்கள்ல நம்ம பார்க்க போறோம்.
ஓகே. திரு ரமேஷ் சேதுராமன், உங்களுடைய நிறைவு பார்வை. ம் ம்
சிம்பிள். இப்போ dmk அலையன்ஸ் அவங்க வந்து இந்த எலெக்ஷன் வரக்கூடிய எலெக்ஷனை ரொம்ப சர்வசாதாரணமா அணுகலாம்.
ம்
எப்போனா அதிமுக பாஜக போன்றவை இணையாமல் இருந்தால் அப்படின்னு ஒரு நினைப்புல இருந்தாங்க.
ம் ம்
கடந்த முறை வந்து இந்த நரேட்டிவை எப்படி செட் பண்ணாங்கன்னா, இந்த ரெண்டு கட்சியோடைய கூட்டணிகளை பிளப்பது அப்படிங்கிறதுக்கு என்னென்னலாம் செய்யலாமோ அது அத்தனையும் செஞ்சாங்க.
ம் ம் ம்
அதுல அதிமுக வந்து அந்த வலையில் விழுந்ததுன்னு கூட சொல்லலாம்.
ம் ம் ம்
ஆனால் இன்னைக்கு எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து நீங்க நம்பருங்கிறத ஒரு நம்பரால தான் கவுண்டர் பண்ண முடியும்.
ம் ம்
அது பிகர் நம்பரா இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு கூட்டணி தேவை, ஒவ்வொரு வாக்கும் தேவை, ஒவ்வொரு சீட்டும் தேவைங்கிறதுனால அதை நோக்கிய ஒரு முக்கிய விஷயமாக காமன் மினிமம் ப்ரோக்ராம் சொன்னாங்க.
ம் ம்
ரொம்ப சிம்பிள். போன வாட்டி எலெக்ஷன்ல நான் பல வாட்டி கேட்டேன், மக்கள் நலங்கிறதே பேசலையே அந்த ஐஎன்டிஏ கூட்டணியில எல்லாமே வந்து கேட்டா அவங்க சொன்னது பாஜகவை வீழ்த்துறதே மக்கள் நலன் தாங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரியான ஒரு நிலைப்பாடை இப்ப இவங்க எடுப்பாங்க சொல்லுவாங்க, திமுக வீழ்த்துவதே வந்து மக்கள் நலனுக்கான நிலைப்பாடுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க.
ம் ம். ஆனா இது ஒரு நெகட்டிவ் இம்பாக்டா தான் இருக்கும்னு சொல்றாங்கல்ல. பாஜகவோட கூட்டணி வந்து ஓட்டா மாறாது, அதை அதிமுகவையும் பின்னெடுத்து செல்லும், மக்கள் ஆதரவை பெறாதுன்னு சொல்றாங்கல்ல, அதுக்கு என்ன பதில்?
அது பொறுத்திருந்து பார்ப்போமே. இல்ல இல்ல அதான் சொல்றேன்ல, இது வந்து ஓட்டா மாறுதா மாறலையாங்கிறது வந்து அதிமுக திமுக அதிமுக பாஜக மேல இருக்க கான்பிடன்ஸ் அதிகங்கிறத விட திமுக மேல இருக்கக்கூடிய ஆன்டி இன்குமென்சி இருக்கு இல்லையா, அது எப்படி பிளே பண்ண போது, அதை வந்து இந்த சமயத்துல எப்படி வந்து அவங்க இது பண்ண போறாங்க.
ம் ம்
இன்னும் சொல்ல போனா இப்ப பாருங்க, நாம் தமிழர் கட்சியை வந்து உள்ள கொண்டு வரலாமான்னு ஒரு விஷயத்த முன்னெடுக்கிறாங்க.
ம் ம் ம்.
இந்த மாதிரி எல்லா நம்பர்ஸ் இந்த அந்த சைடு
அவர் 35 வேட்பாளர் போட்டு போயிட்டு இருக்காரு. ம் ம்
அது அது இருக்கட்டும்ங்க, நம்ம இன்னும் வரும் நாட்கள் அதை பார்க்க தானே போறோம். அது போயிட்டு போட்டு போறாங்க இருக்காங்க எல்லாமே.
ம்
அவங்க என்ன பண்றாங்கன்றத சொல்றாரு.
இப்ப நீங்க வந்து இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டு நாளைக்கு என்ன இதுவா பண்ணிட்டாங்க அப்படி கிடையாது.
ம் ம்
அதே மாதிரி நயினார் நாகேந்திரன் அவரை கொண்டு வந்திருக்கிறதுக்கான ஒரு முக்கியமான விஷயம் நீங்க பார்க்கக்கூடியது என்னன்னா, ஒண்ணு நம்ம என்ன ஆயிரம் பேசினா கூட காஸ்ட் பாலிடிக்ஸ்ங்கிறத நம்ம பேசணும், அதை விட்டுடுவோம்.
ம் ம்
அதை தாண்டி முக்கியமான பல விஷயங்கள் இருக்கு.
ம்
அது என்னன்னாக்க, அதிமுக வந்து உங்களுடன் இணைந்து ஒரு வேலை செய்யணும்னா அதற்கு இணக்கமான தலைவர் யாருங்கிறது ஒண்ணு இருக்கு.
ம்
இன்னொன்னு, இதுல மக்களோட பர்செப்ஷனை வேற எப்படி மேனேஜ் பண்ண போறீங்க, அதுக்கான நீங்க ஒரு புதிய யுக்திகளை எப்படி கையாள போறீங்க தமிழகத்துல, அதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜியை போடணும்னா இது எல்லாத்தையும் நீங்க வந்து கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா அதுல வந்து கடந்த காலங்களில் சொல்லுவாங்க, நீங்க வந்து இந்த சமூகத்துக்கு நீங்க வந்து அங்கீகாரம் கொடுக்கல, அந்த சமூகத்துக்கு அங்கீகாரம் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரியாகலாம் இருக்கக்கூடாதுன்னு.
ஓகே. ம்
இப்போ நயினார் நாகேந்திரன் அவரை வந்து முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவராக அவரையும் கொண்டு வந்திருக்காங்க.
சரி.
அதுல வந்து அதே மாதிரி அவர் கடந்த காலங்கள்ல அவர் செய்த அரசியலையும் நீங்க பார்க்கணும், அவர் வகித்த பதவிகள், அவருக்கு ஒரு கிரெடிபிலிட்டி இருக்கு.
ஓகே.
இந்த மாதிரியாக எல்லாவற்றையும் கவனத்தில் கொண்டு இவங்க தெளிவான ஒரு தாய் நகர்த்தலை இங்க செய்யறாங்க அப்படின்னு பார்க்கலாம். அதே மாதிரி நான் சொன்னது ரெண்டு கட்சியுமே பொறுத்த வரைக்கும் இவங்க என்ன விட்டு கொடுக்குறாங்க, அவங்க என்ன விட்டு கொடுக்குறாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து அச்சீவ் பண்ணக்கூடிய காமன் கோல் எல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதமாக அப்படிங்கிற அளவுல இருக்கு. இதுல வந்து நம்ம வந்து பல நேரங்கள்ல வந்து இந்த மாதிரியாக நடுவுல ஒருத்தர் வந்து திடீர்னு வந்துட்டு ஒரு சீனை கிரியேட் பண்ணிட்டு நான் தான் பண்றேங்கிற மாதிரியாக நடத்துறதுலாம் கடந்த காலங்களே பார்த்திருக்கோம்.
ஓகே.
அதுக்காகலாம் வந்து டெல்லியில வந்து அதை வச்சுதான் டெசிஷன் எடுப்பாங்கிறதெல்லாமும் கிடையாது.
ம்.
இது டெல்லியில வந்து ஒரு பெரிய லெவல்ல தான் ஒரு மூவ்மெண்ட் வந்து அவங்க பிளான் பண்ணி பண்றாங்கிறதும் இருக்கு. இதுக்கு பின்பக்கத்துல இன்னும் 2-3 வருஷத்துக்கு அப்புறமும் நடக்கக்கூடிய பல விவகாரங்களுக்கான ஒரு உள்ளார்ந்த பல விஷயங்களும் இருக்குங்கிறது என்னுடைய பார்வை.